வெற்றிகரமான சத்தியம், கிறிஸ்துவில் வளருதல். மே பதிமூன்று. மரணத்தில் தொடங்குகிற வாழ்க்கை. பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்திற்குள்ளாக்கும் ஞான ஸ்நானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம். ரோமர் ஆறு நான்கு. ரஷ்ய விஞ்ஞானிகள் குழு ஒன்று அணில்கள் மறைத்து வைத்திருந்த விதைகள் சிலவற்றை எதேச்சையாக கண்டுபிடித்தார்கள். சைபீரியாவில் உள்ள கோலிமா ஆற்றின் கரையில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு அந்த விதைகளை அணில்கள் புதைத்து வைத்திருக்கின்றன. உறைபனிக்கு கீழே நூற்றி இருபத்தி நான்கு அடியில் அந்த விதைகள் புதைந்திருந்தன. அவற்றைச் சுற்றிலும் கம்பளி யானை, காட்டு எருமை, கம்பளி காண்டாமிருகம் ஆகியவற்றின் எலும்புகள் காணப்பட்டன. இன்னும் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், ரஷ்ய குழு அவற்றை வெற்றிகரமாக முளைக்க வைத்தார்கள். அவை இன்றைய சைலின் ஸ்டெனோபில்லா தாவரங்கள் போல இருந்தன. பூக்கள் மட்டும் சற்று வித்தியாசமாக காணப்பட்டன. அந்த தாவரங்கள் நன்றாக வளர்ந்து பூத்து விதைகளையும் முளைப்பித்தன. வாழ்க்கை மரணத்தில் தொடங்குகிறது என்பது வினோதமாக தோன்றலாம். ஆனால் அது கிறிஸ்தவர்களுக்கு ஊக்கமளிக்கிற உண்மை. பாவத்தின் சம்பளம் மரணம். ரோமர் ஆறு இருபத்தி மூன்று. ஆனால் மரணத்திலிருந்து உயிர் எப்படி வருகிறது? கிறிஸ்து அதை ஒரு விதையின் மூலம் விளக்குகிறார். கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் தனித்திருக்கும், செத்ததேயாகில் மிகுந்த பலனை கொடுக்கும். யோவான் பனிரெண்டு இருபத்தி நான்கு. ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்திலே பிரவேசித்தது போலவும், ஒரே நீதியினாலே எல்லா மனுஷருக்கும் ஜீவனை அளிக்கும் நீதிக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டாயிற்று. ரோமர் ஐந்து பனிரெண்டு மற்றும் பதினெட்டாம் வசனங்கள். இந்த நீதியான செயல் கல்வாரியில் கிறிஸ்து மரித்ததாகும். அதனால் கிடைக்கிற ஜீவன் நித்திய ஜீவனாகும். ரோமர் ஆறு இருபத்தி மூன்று. ஆனால் இந்த நன்மையை பெறுவதற்கு மற்றொரு மரணம் நிகழ வேண்டும். அது சுயத்திற்கு மரிப்பது. செயலில் காட்டுங்கள். இந்த வாரம் ஒரு விதையை நடுங்கள். மரிப்பதன் மூலம் நாம் வாழ முடியும் என்பதை யோசியுங்கள். ஆழமான ஆராய்ச்சிக்கு உபாகமம் முப்பது பத்தொன்பது, யோவான் ஐந்து இருபத்தி நான்கு, ரோமர் ஐந்து பத்தாம் வசனங்கள். ஆமேன்.